ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா கருமுட்டை வளர்ச்சிக்கு நம்ம என்னெல்லாம் உணவு சாப்பிடணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். கருமுட்டை சீரான வளர்ச்சி அடைவதற்கு உடலில் போலிக் அமிலம் மற்றும் இரும்பு சத்து போதுமான அளவு இருக்கணும். இதற்கு அதிகமாக பச்சை நிற காய்கறிகளை சேர்த்துக்கணும். மேலும் முட்டைகோஸ், ப்ரொக்கோலி, அன்னாச்சி பழம், மாதுளப்பழம் போன்றவற்றை தாராளமாக சாப்பிடலாம். பெண்களுடைய கருமுட்டை உற்பத்திக்கு தேவைப்படும் சத்துக்களில் விட்டமின் டி தான் கர்ப்பப்பை கோளாறுகள் வருவதற்கான காரணங்களில் மிக முக்கிய பங்காக இருக்குது. விட்டமின் டி குறைபாடாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மாதவிடாயில் பிரச்சனை, கருமுட்டை வளர்ச்சி பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை என பல பிரச்சனைகள் வரும். விட்டமின் டி மூலம் வளர்ச்சிதை மாற்றம் அதிகரித்து மாதவிடாய் பிரச்சனைகளை தடுக்கப்படுகிறது.
கருமுட்டை
வளர்ச்சிக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் தேவையாக இருக்குது. புரதம், கார்போஹைட்ரேட், ஆரோக்கியமான கொழுப்புக்கள், விட்டமின்கள், தாதுக்கள் போன்றவை சீரான அளவில் எடுத்துக்கொள்வது அவசியம். உருளைக்கிழங்குல விட்டமின் பி மற்றும் இ உள்ளதால் சினை முட்டைகளுடைய ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். இது ஈஸ்ட்ரோஜன் மெட்டபாலிசத்திற்கு முக்கிய பங்கினை வகிக்கும். கர்ப்பப்பையில் உள்ள சிக்கலை ஏற்படுத்தாமல் இது தடுக்கும்.
வாழ
வாழைப்பழத்தை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ளலாம். கீரைகளில் முருங்கைக்கீரை மிகவும் நல்லது. பழங்களில் பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு நிற பழம் இருக்கும்படியாக நீங்கள் பார்த்து வாங்க வேண்டும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த மஞ்சளை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். லவங்கப்பட்டை கருவுறுதலுக்கு சூப்பர் என்பார்கள். ஏனென்றால் கர்ப்பப்பை செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கும் இன்சுலினை எதிர்ப்பதற்கும் சரியான முட்டை உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கும் இந்த லவங்கப்பட்டை பெரிய உதவி புரிகிறது. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு லவங்கப்பட்டையை தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் மிகவும் நல்லது. நீங்கள் கருமுட்டை மிகவும் சீரான வளர்ச்சியில் இருக்கணும், நல்லபடியாக உங்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் முருங்கைக்காய், முருங்கைப்பூ, முருங்கை பிசின், முருங்கை இலை போன்றவற்றை அதிகமாக எடுத்துக்கணும். முருங்கைக்காயில் பார்த்தீங்கன்னா நார் சத்து அதிகமாக இருக்குது. இது மிகவும் ருசியாகவும் இருக்கும். கர்ப்பப்பை பிரச்சனை, கருமுட்டை குறைபாடு, குழந்தையின்மை பிரச்சனைக்கு முருங்கைப்பூ நல்ல பலன் அளிக்கும். முருங்கைக்கீரை கூட மஞ்சள், பூண்டு, உப்பு சேர்த்து வேக வைத்து சாப்பிட்டா வாய்வு கோளாறு நீங்கும். முருங்கை இலையை அரைத்து வீக்கங்கள் மேல் பற்று போடலாம். இதில் vitamin A, B, C, calcium, இரும்பு சத்து இருக்குது. இந்த கீரையை தினமும் தொடர்ந்து முப்பது நாட்கள் சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் அளவு கூடும். முருங்கைக்கீரையை நிழலில் உறுத்தி பொடி செய்து நீங்கள் தினமும் ஒரு டீஸ்பூன் அளவு சாப்பிடலாம். கருமுட்டை வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா வயதுக்கேற்ப சில காரணங்களும் இருக்கலாம். அந்தந்த வயதினருக்கு தகுந்தாற்போல் சிகிச்சை எடுத்துக்கொள்ளணும். மருத்துவரோட ஆலோசனை கூட நீங்கள் உடற்பயிற்சி மற்றும் உணவு முறையை மாற்றம் முக்கியமானது. மாதவிடாய் கோளாறுகள் இருப்பதே கருமுட்டை சரியான வளர்ச்சி அடையாமல் இருப்பதற்கான அறிகுறியாகும். மாதவிடாயால பிரச்சனைகள் மூன்று மாதத்திற்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயம் மருத்துவரை சந்திக்கணும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.